அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சங்கீதம் 119 33ஆம் வசனம் முதல் 40ஆம் வசனம் வரையுள்ள ஐந்தாவது பாடல். ராகம் மேற்செம்பாலை என்ற தமிழ் பண், நடபைரவி ராகம் என்று இதனை கர்நாடக சங்கீதத்தில் கொள்ளலாம். பாடலின் தலைப்பு நுண்ணறிவுக்காக வேண்டுதல், மேலும் தூய்மையடைய வேண்டுதல் என்ற தலைப்பையும் இதற்கு வழங்கலாம். பணம் இருந்தால் எதையும் சாதித்து விடலாம், எனவே பணம் சம்பாதிப்பதை குறிக்கோள் என்று அலையக்கூடாது. திருமறையை சார்ந்து கொண்டால் எல்லா அருட்பெயர்களும் கிடைக்கும். மாயையை பாராதபடி தன்னை விலக்கி இறைவனின் வழிநடக்க தன்னை உயிர்ப்பிக்கும்படி சங்கீதக்காரன் செய்யும் வேண்டுதலை சிந்தித்து பாருங்கள். நமது வேண்டுதல்களும் இவ்வாறு இருந்தால் நலமாக இருக்கும். உம் விதிமுறைகளை உணரும் வழியை கற்றுத்தாருங்க, அதை இறுதி வரையில் கடைபிடித்திட எனது கடவுளே. உம் திருநெறிகளை படித்துணர்ந்திட ஞானம் தாருங்க, அதை முழு மனதுடன் அகத்தில் இருத்தி நடந்து கொள்ளுவேன். உம் விதிமுறைகளை உணரும் வழியை கற்றுத்தாருங்க, அதை இறுதி வரையில் கடைபிடித்திட எனது கடவுளே. உம் திருநெறிகளை படுத்துணர்ந்திட ஞானம் தாருங்க, அதை முழு மனதுடன் அகத்தில் இருத்தி நடந்து கொள்ளுவேன். உம் விதிமுறைகளின் வழிகள் அதனை காணச் செய்யுங்க, அது மனதை மகிழ்ச்சி கடலில் மிகவும் களிக்கச் செய்திடும். எந்த பொருளையும் கண்டு எனது மனது ஆசை கொள்ளுமோ? இல்லை, உமது நெறிகள் குறிக்கும் வழியில் நடந்து செல்லுவேன். உம் விதிமுறைகளின் வழிகள் அதனை காணச் செய்யுங்க, அது மனதை மகிழ்ச்சி கடலில் மிகவும் களிக்கச் செய்திடும். எந்த பொருளையும் கண்டு எனது மனது ஆசை கொள்ளுமோ? இல்லை, உமது நெறிகள் குறிக்கும் வழியில் நடந்து செல்லுவேன். உம் விதிமுறைகளை உணரும் வழியை கற்று தாருங்க. அதை இறுதி வரையில் கடைபிடித்திட எனது கடவுளே. எந்த பலனையும் தர பயனற்றவற்றை வீணில் நோக்கிடேன். உமதடியை தொடர்ந்து நடக்கும் எனக்கு உயிரை தாருங்க. மிக பயந்து நடக்கும் அடியவருக்கு வாழ்வை நல்குவீர். அதை எனக்கும் வழங்க உறுதி அளியும் எனது மன்னரே. எந்த பலனையும் தர பயனற்றவற்றை வீணில் நோக்கிடேன். உமதடியை தொடர்ந்து நடக்கும் எனக்கு உயிரை தாருங்க. மிக பயந்து நடக்கும் அடியவருக்கு வாழ்வை நல்குவீர். அதை எனக்கும் வழங்க உறுதி அளியும் எனது மன்னரே. உம் விதிமுறைகளை உணரும் வழியை கற்று தாருங்க. அதை இறுதி வரையில் கடைபிடித்திட எனது கடவுளே. நான் பயப்படுகிற பழிச்சொற்களதை நீக்கி போட்டு நீர் என் இதயம் மகிழ இனிமை கலந்து வழங்கும் தீர்ப்பினை. என் விருப்பம் முழுதும் உமது நெறியை காத்து கொள்வதே. புது உயிரை எனக்கு திரும்ப வழங்கும் எனது வேந்தரே. நான் பயப்படுகிற பழிச்சொற்களதை நீக்கி போட்டு நீர் என் இதயம் மகிழ இனிமை கலந்து வழங்கும் தீர்ப்பினை. என் விருப்பம் முழுதும் உமது நெறியை காத்து கொள்வதே. புது உயிரை எனக்கு திரும்ப வழங்கும் எனது வேந்தரே. உம் விதிமுறைகளை உணரும் வழியை கற்று தாருங்க. அதை இறுதி வரையில் கடைபிடித்திட எனது கடவுளே. உம் திருநெறிகளை படித்துணர்ந்திட ஞானம் தாருங்க. அதை முழு மனதுடன் அகத்தில் இருத்தி நடந்து கொள்ளுவேன். உம் விதிமுறைகளை உணரும் வழியை கற்று தாருங்க. அதை இறுதி வரையில் கடைபிடித்திட எனது கடவுளே.